அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். கர்ம வினை என்று சொல்லக்கூடிய நெகட்டிவான தன்மைகளை சீர்படுத்தக்கூடிய சக்தி எப்படி நாம் உருவாக்கி கொள்ளணும், எப்படி நமக்கு மனநோய் அப்படிங்கிற ஒன்று கண்டிப்பாக எல்லா மனிதருக்குமே உண்டு. மனத்தாக்கம்தான் மனநோய், டிப்ரெஷன். இதற்கு யார் காரணம்? சந்திரன். சந்திரன் ஜாதகத்தில் அம்சத்தில் 6, 8, 12 மறைந்திருந்தாலும், சந்திரன் லக்கணத்திற்கு 6, 8, 12 மறைந்திருந்தாலும், அம்சத்தில் சந்திரன் நீசமாகியிருந்தாலும், சந்திரனோடு ராகு சேர்ந்திருந்தாலும், சந்திரனோடு கேது சேர்ந்திருந்தாலும், இவர்களுடைய மனோநிலையில் சில நேரங்களில் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். சந்திரன் கெட்டு போன ஜாதகம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, சந்திரன் எப்படி கெட்டு போவார்னா 6ஆம் இடத்துல இருந்தா கெட்டு போயிடுவார். 6ஆம் இடத்துல இருந்தால் அது ஒரு ரோதனையான இடம். 8ஆம் இடம் என்ன சொன்னா மண்டைக்குள் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு தீராத ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது எட்டாம் பாவம். எட்டாம் பாவத்துல சந்திரன். 12ஆம் பாவத்தில் சந்திரன் இருந்தால் என்ன செய்யும்னா, அது எப்பயுமே அந்த 6ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும். தொடர்பு கொள்ளும் போது என்ன சொன்னான்னா, இரவு தூக்கம் வராது, இரவு தூக்கம் வராது. இதுல பெரும்பாலானவர்கள் இந்த மாதிரி ஒரு மனோநிலையில் இன்னும் இருக்காங்க, நாளைக்கு இருப்பாங்க, காலம் இருக்கின்ற காலம் வரை கண்டிப்பா இருப்பாங்க. அப்ப அந்த காலம் இருக்கின்ற காலம் வரை இருக்கிற காரணத்தினால இந்த சந்திரனுடைய இந்த கதிர்வீச்சு நம்ம ஜாதகத்துல இந்த மாதிரி கெட்டு போய் இருந்தால், நீசமாயிருக்கிறது, சந்திரனோடு ராகு சேர்ந்திருக்கிறது, சந்திரனோடு கேது சேர்ந்திருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எப்பயுமே சந்திரன் தன்னுடைய வீட்டுக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. தன்னுடைய வீட்டுக்கு, கடக வீட்டுக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. அதே சமயத்துல லக்கணத்திற்கு 12லயும் மறையக்கூடாது. இதுக்கு ஒரு அற்புதமான தீர்வு இருக்கு. தீர்வு இல்லைன்னுலாம் சொல்லலை, அதை யாரும் கடைப்பிடிக்கிறது கிடையாது. அந்த கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிச்சாச்சுன்னா அந்த டிப்ரெஷன் மைண்டை நம்ம சரிப்படுத்திடலாம், பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம், டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். ரத்தத்தை என்ன சொல்றான்னா நார்மலா ஓட வைக்கக்கூடிய சக்தி நமக்கு எல்லாருக்குமே உண்டு. அதை நாம் எதையுமே இறைவன் கொடுத்த சில சக்திகள் சாதாரணமாக இருக்குதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் வலிமையானது. எது பெருசாக சிந்திக்கிறோமோ அதுல வந்து பெரிய வலிமை இருக்கு. சிறுசாக இருக்கிறதில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அப்ப இந்த மனநோய், இது இப்படிதான் சொல்லணும், மனநோய், டிப்ரெஷன், மைண்ட் டென்ஷன், சந்திரனோடு ராகு சேர்தல், சந்திரனோடு கேது சேர்தல், சந்திரனுக்கு 1, 5, 9 ராகு இருத்தல், சந்திரனோடு கருணாகம் சேர்வதெல்லாம் அவங்கள மாதிரி ஒரு 1ஆம் நம்பர். எதையுமே என்ன பண்ணுகிறோம், என்ன செய்கிறோம், செய்துட்டு 2 நாள் கழிச்சு வந்து சகஜமா இருப்பாங்க. நமக்கு என்னடா இவங்க இப்படி பண்ணினவங்க சகஜமா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மனோபாவம் வந்து நமக்கு வரும். அப்ப அவங்க அதை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. அப்ப பாம்பு கிரகங்களுடன் சந்திரன் சேரக்கூடாது, நேசமாகக்கூடாது, 6, 8, 12 மறையக்கூடாது. ரெண்டாவது வந்து தன்னுடைய வீட்டுக்கு 6, 8, 12 வந்து சந்திரன் மறைந்தால் கண்டிப்பாக ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு தன்மைகள்ல இருக்கும். இதற்கு இறைவன் ஏதாவது ஒரு வழி சொல்லியிருக்கிறாரா அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பௌர்ணமி கிரிவலம் வாங்க, பிறை நிலாவை பாருங்க. ஏன்னா நம்மகிட்ட எது குறைவா இருக்கிறதோ அந்த இன்டென்சிட்டி ஆஃப் வியூகம் வந்து நமக்கு உடலில் வந்து அந்த சக்தி வந்து கிடைக்கணும். அப்ப அந்த சந்திர சக்தி கிடைக்கும்னா நம்ம பௌர்ணமி கிரிவலம் வரணும். அம்மன் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வங்களை வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை போய் வழிபாடு பண்ணணும். இல்லைன்னா ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரம் வரும்போது அம்மன் வழிபாடு பண்ணணும், பராசக்தி வழிபாடு பண்ணணுங்கிறது எல்லாமே சொல்லியிருக்கு. இதெல்லாம் வந்து சாத்தியக்கூறுகள் தான், ஆனால் ரெகுலரான சாத்தியக்கூறுகள் கிடையாது. எல்லாமே சாத்தியக்கூறுகள் தான், ஆனால் ரெகுலரான சாத்தியக்கூறுகள் கிடையாது. ரெகுலராக பண்ணுவதற்குண்டான ஒரு மன வலிமை யாரிடமும் வந்து போக முடியாது. அப்படி போனாலும் தடைகள் வரும். எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் வந்து எந்த ஒரு காரியத்தை ஒரு ப்ராப்பர்னஸாக செஞ்சுட்டு வாங்க, அது ஊடால வந்து ஒரு களத்துக்கு போட்ட மாதிரி வந்து என்ன சொன்னா நாம் வந்து அதில் வந்து சில டிஸ்கன்டினியூ ஆகிறதுக்கு உண்டான மனோநிலை வரும். திடீர்னு என்ன செய்வோம், இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு கடைசியில வந்து என்ன சொன்னா நம்ம வந்து ஒரு மன சங்கடத்தையும் பிரச்சனைகளையும் இது கொடுத்து விட்டது. ஆமா, போய் கும்பிட்டு கும்பிட்டு என்ன செய்ய அப்படிங்கிற ஒரு மனோநிலை கண்டிப்பாக வந்துடும். இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு வந்து என்ன சொன்னான்னா, மனிதன் வந்து இந்த நிலையிலிருந்து விடுபடணும். இது எல்லாத்துக்கும் பொதுவானதுதான்.
எல்லாத்துக்கும் பொதுவானதுதான். சந்திரன் தான் அன்றைய நாளின் சந்தோஷத்துக்கு காரகன். சந்திரன் தான் அன்றைய நாளின் சந்தோஷத்துக்கு காரகன். சந்திரன் வந்து சரியில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா நமக்கு வந்து அந்த டிப்ரெஷன் ஆஃப் மைண்ட் வந்து இயற்கையாகவே வந்துடும். மற்ற கிரகங்களை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மற்ற எல்லா கிரகங்களையும் பத்தி நீங்கள் 8 கிரகங்களையும் பத்தி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சந்திரனை மட்டும் வந்து கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து விசாகம், இன்னைக்கு வைகாசி விசாகம், விசாகம் நட்சத்திரம் கொஞ்ச நேரம் இருந்தது. விசாகத்துக்கு அடுத்து என்ன சொன்னா, விசாகம் முடிஞ்சோடனே அனுசம் வந்துடும். அனுசம் வந்துடும் போது என்ன செய்யும்னா அங்க வந்து என்ன சொன்னா சந்திரன் வந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் போன உடனே வந்து என்ன சொன்னா நீசமாயிடுவார். அப்ப நீசமாயிட்டார்னா இந்த நீசமான இடம், சந்திரன் எந்த இடத்தில் நீசமாகிறதோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு, இப்ப எனக்கு 2ஆம் இடத்துல நீசம், ஒரு சில பேருக்கு லக்கணத்திலே நீசமாகும், ஒரு சில பேருக்கு 3ஆம் இடம், அவங்களுடைய லக்கணத்திற்கு லக்கணம் உங்க லக்கணம் என்னவோ. இப்போ ஒருத்தர் வந்து சிம்ம லக்கணம்னா சிம்ம லக்கணத்திற்கு வந்து விருச்சிகம் வந்து என்ன சார் 4ஆம் இடம், அந்த 4ஆம் இடத்துல அது நீசமாகும். அப்ப எல்லா மனிதருமே நம்மளுடைய லக்கணங்களுக்கு எந்தெந்த இடங்கள் கிரகங்கள் நேசமாகிறதோ அந்த இடத்தில் வந்து ஒரு தாக்கம் உண்டு. உச்சத்துக்கும் ஒரு தாக்கம் உண்டு, நீச்சத்துக்கும் ஒரு தாக்கம் உண்டு. இதுல ரொம்ப வந்து அதிகமாக நீங்கள் சிந்தனை பண்ணி சீர்படுத்தி கொள்ள வேண்டியது ஒன்லி சந்திரனை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்தீங்கன்னு வைங்க. நீங்கள் என்னமே செய்ய வேண்டாம். எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறீங்களோ அந்த இடத்துல, எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து என்ன செய்யணும்னா ஒரு கண்ணாடி டம்ளர்லாம் இருக்கணும். கண்ணாடி டம்ளர்ல நல்ல வந்து தண்ணி, நல்ல வாட்டர் ஊற்றி வந்து வச்சுக்கணும். அடிக்கடி வந்து அந்த தண்ணீரை வந்து உடனே படபட படபடன்னு குடிச்சிடக்கூடாது. சும்மா ரெண்டு ரெண்டு செப் செப்பணும், முதல்ல ஒரு இது குடிச்சுக்கிட்டு வச்சிடணும், பிறகு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி இப்படியே வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த சந்திரனுடைய தோஷத்தை போக்குவதற்கு தண்ணீரை மெதுவாக குடிச்சு வச்சிருக்கணும். நம்ம கண்ணு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீர் இருக்கணும். அது கண்ணாடி டம்ளர்ல தான் இருக்கணும். ஏன்னா கண்ணாடி வந்து பிரதிபலிக்கக்கூடியது. அவ பிரதிபலிக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிற காரணத்தினால அந்த கண்ணாடி டம்ளர்ல ஏன்னா உங்களுடைய ஒரு இடம் எப்பயுமே கெட்டு, சந்திரன் நீசமாகின்ற இடம் உங்களுக்கு கெட்ட போகிறது. இப்ப ரிஷப லக்னத்துல போய் பிறந்திருக்காங்க, 7ஆம் இடத்துல வந்து சந்திரன் நீசம், அந்த இடம் உங்களுக்கு எப்பயுமே ஒரு டிப்ரெஷன் மைண்டை கொடுத்து கொண்டே இருக்கும்.
டிப்ரெஷன் மைண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து கடகலக்கணம், கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா சந்திரன் வந்து 5ஆம் இடத்துல போய் நீசமாகிடுவார். அந்த அந்த நீசமான இடத்திற்கு உண்டான அந்த இடம் என்ன செய்யணும், புத்திரஸ்தானமா வரும். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு மனது வந்து சங்கடப்படுத்திட்டே இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மேசலக்கணம், மேசலக்கணத்துக்கு 8ஆம் இடம், 8ஆம் இடத்துல சந்திரன் நேசமாகிறார். அந்த சந்திரன் நேசமாகும் போது என்ன செய்யும், மனோநிலையில் ஏதோ ஒரு பாதிப்பு, 8ஆம் பாவம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத அடிப்பவருக்கு அதை கொண்டு போய் விடும். இதே கும்பலக்கணத்தில் போய் இருந்தால் 10ஆம் இடம், 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை எப்படி எந்த ரூபத்தில் வரும்னா மன ரீதியில் வருகிறது என்று சொன்னால், அந்த மன ரீதியில் வருகிறது போது என்ன சொல்றான்னா வந்து அந்த சந்திரன் நேசமான இடத்தை நீங்க உன்னிப்பா கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா அதுல வந்து நமக்கு இந்த தோஷங்கள். ஒருத்தர் கேட்டிருக்காரு, அப்ப ஜோதிடத்துல வந்து எதுவுமே நல்லதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா, பிறந்தவன் யாருமே வந்து என்ன சொல்றான்னா வந்து சந்தோஷத்தையும் அனுபவிக்க பிறந்தவன் தான், கஷ்டத்தையும் அனுபவிக்க பிறந்தவன். பகல் பூரா வெளிச்சம் இருக்கிறது, 6 மணிக்கு மேல இருட்டாயிருது, எவ்வளவு ரெஸ்ட் எடுக்கும், அதே மாதிரி தான் என் வாழ்க்கை. அப்போ வந்து என்ன சொல்றான்னா, நான் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் ஒரு பிரச்சனையை சொல்லுவேன், அது உண்மையாகவே இருக்கும், அதற்கு தீர்வும் சொல்லுவேன். அதுதான் வாழ்க்கை. நான் தீர்வு சொல்லாம வந்து என்ன சொன்ன, விதி இப்படித்தான் விதி இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு சொல்லிட்டு போகிறதுக்கு எனக்கு மனம் இருக்காது. நான் இந்த வீடியோவை வந்து ஆராய்ஞ்சு அறிஞ்சு போடுறேன்னா எதுக்கு போடுறேன்? ஏன்னா என்னுடைய 2ஆம் பாவம் வந்து என்ன சொன்ன, வாக்குஸ்தானத்துல சந்திரன் நீசம். நான் பொறுமையாக வந்து என்ன சொல்றேன்னா, என்னை யாராவது பொறுமையா டீல் பண்ணாங்கன்னா கண்டிப்பா பொறுமையா பேசுவேன். கொஞ்சம் என்னை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இரிட்டேஷன் பண்ணிவிட்டால் அடுத்த செகண்ட் வந்து அந்த வாயிலிருந்து என்ன சொல்றான்னா வந்து செயல்பாடுகள் எனக்கு சரியா இருக்கு. இதை நான் கண்கூடாவே அனுபவிச்சேன். அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து என்ன சொல்றேன்னா, அந்த 2ஆம் இடம் சார்ந்த விஷயத்தில் நான் ரொம்ப கவனமாக பேசுவேன். அதிகமாக யார்ட்டையும் பேச மாட்டேன். நிறைய பேர் ஹலோ சார் நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கிறதுக்கு எதுக்குன்னா என்ன போய் இங்க கேட்க அப்படிங்கிற என்ன இந்த மனோநிலை எனக்கு வந்துடும். ஏன்னா எதுக்கு வந்து என்னுடைய குறைகளை சொல்லுகிறேன் என்று சொன்னால், குறை இல்லாதவன் இந்த உலகத்தில் பிறக்கவே முடியாது. குறைதான் அது அது அதற்காகத்தான் நம்ம அனுபவிக்கிறோம். அதனால சந்திரன் இருக்கின்ற இடமே, சந்திரன் நீசமாகின்ற இடம்தான் அது உங்களுக்கு லக்கணத்திற்கு என்னவோ அந்த இடத்தை வந்து அந்த இடத்தில் வந்து உங்களுக்கு வந்து விருச்சிகத்தில் தானே சந்திரன் நீசமாகிறார். விருச்சிகம் உங்களுக்கு என்ன பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு ஒரு சல்லடை என்று சொல்லக்கூடியது இருக்கிறது. சல்லடைனா ஓட்டை. அந்த ஓட்டையை நீங்க சரி பண்ணணும், நித்தமும் சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா 27 நாளைக்குள்ள வேகமாக ஓட்டப்பந்தய வீரன் யாருன்னா சந்திரன். இந்த சந்திரன் இந்த மாதிரி இருக்கிற காரணத்தினால நம்ம என்ன செய்யணும்? இப்ப மிதுன லக்கணத்தை எடுத்துக்கிடுங்க. 6ஆம் இடத்துல சந்திரன் நீசமா இருக்கு. அவங்க இருக்கிற இடத்துல வந்து என்ன சொல்றாங்க, ஏதாவது ஒரு ஃபைட்டிங், ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு என்ன சொல்றாங்க, மன நிம்மதி இல்லாம இருப்பாங்க. கடக லக்கணத்துல பிறந்தவங்க பாருங்க, புத்திரஸ்தானம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே இருக்கும். சிம்ம லக்கணத்துக்கு 4ஆம் இடம் சார்ந்த தாய் ஸ்தானத்தில் வந்து சுகஸ்தானம், வாகனஸ்தானத்தில் வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். அதற்கடுத்து கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா 3 குடையவர் தைரிய வீரிய போகஸ்தானத்துல போய் ஒருத்தன் வந்து ஒரு கிரகம் நீசமாகின்ற காரணத்தினால் கோழையாக இருப்பார்கள். அவர்களுக்கு கெட்டிக்காரத்தனெல்லாம் இருக்காது. துலா லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு என்ன சொன்னாலும் எப்பயுமே வாக்குஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியது ஒரு பிரச்சனைக்குரியதா இருக்கும். அவனை சொல்றது போய் அவனை வந்து மைனஸ் பண்றது வந்து என்ன சொல்றான்னா வந்து கோவப்படுவார், திட்டுவார், கோவப்படுவார், திட்டுவார், கோவப்படுவார், திட்டுவார் அப்படிங்கிற வார்த்தைகள் தான் இருக்கும். அதே விருச்சிக லக்கணத்துல போய் பிறந்தவன் எப்பயுமே ஊமையா தான் உட்காந்துருப்பான், கலாட்டு பேச மாட்டான். ஏன்னா அங்க சந்திரன் நீசம். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா தனுசு லக்கணத்துல போய் பிறந்த 12ஆம் இடத்துல வந்து சந்திரன் நீசம். அப்ப நீசமான அவனுடைய நீசமாகும்னா என்ன, அயன சயன போகத்தை எப்படி அனுபவிக்க முடியும்? அவங்க வந்து ரொம்ப வந்து அதுல ஒரு டிப்ரெஷன் கண்டிப்பா இருந்துட்டு தான் இருக்கும். அதற்கடுத்து உங்களுக்கு மகர லக்கணத்திற்கு 11 குடையவன். அப்ப 11 கூடிய பாதகாதிபதி தான் அந்த பாதகாதிபத்தியத்துல போய் வந்து சந்திரன் நீசமாகறான். சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனோநிலைக்காரன் முக்கியமான கிரகம். அவன் தான் ஒரு நாளைய சந்தோஷத்தோடைய அதிபதி. அந்த சந்தோஷத்தோட அதிபதி வந்து என்ன சொல்றான்னா எந்த இடத்துல நீசமாகறான்? விருச்சிகத்தில் நீசமாகறான். அப்ப எல்லா மனிதர்களுமே அவருடைய லக்கணத்துக்கு விருச்சிக பாவத்தில் சந்திரன் நீசமாகதான் அந்த இடத்த வந்து என்ன சொல்றான்னா நீங்க ரொம்ப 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 கவனமா பார்க்கணும். அடிக்கடி வந்து என்ன சொல்றான்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும், எல்லாருக்குமே ஒரே லக்கணங்கள் கிடையாது. அப்ப மேச லக்கணத்துக்கு 8ஆகவும், ரிஷப லக்கணத்திற்கு வந்து 7ஆகவும், மிதுன லக்கணத்துக்கு 6ஆகவும், கடக லக்கணத்திற்கு 5ஆகவும், சிம்ம லக்கணத்திற்கு 4ஆகவும், கன்னி லக்கணத்திற்கு 3ஆகவும், துலா லக்கணத்துக்கு 2ஆகவும், விருச்சிக லக்கணத்திற்கு லக்கணாதிபதியாகவும், அதற்கடுத்து வந்து தனுசு லக்கணத்துக்கு 12ஆம் இடத்து அதிபதியாகவும், மகர லக்கணத்திற்கு 11ஆம் இடத்து அதிபதியாகவும், கும்ப லக்கணத்திற்கு 10ஆம் இடத்து அதிபதியாகவும், மீன லக்கணத்திற்கு 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதியாகவும் வந்து அவர்கள் நித்தமும் இந்த சஞ்சலங்களை இன்று வரை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு தீர்வு தான் டம்ளர் தண்ணி வச்சுக்கிடுங்க. அடிக்கடி அந்த டம்ளர் தண்ணியை வந்து முதல்ல ரசிச்சு குடிங்க, இந்த சந்திரனுடைய தோஷம் போகும். ரெண்டாவது, இரவு படுக்க போகும்போது ஒரு கண்ணாடி டம்ளர்ல நீங்க கட்டிலுக்கு கீழே, கட்டிலுக்கு அடியில வந்து என்ன சொன்னா ஒரு கண்ணாடி டம்ளர் முக்கால் அளவு தண்ணீர் ஊற்றி அந்த தண்ணீரில் வந்து உங்க பிடிக்கு வந்து ஒரு பிடி கல் உப்பை எடுத்து போட்டு, கல் உப்பு எடுத்து போடணும். அந்த கல் உப்பை எடுத்து போட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்கள் அது கட்டில் கடியில வச்சிருங்க. கட்டில் கடியில வச்சுட்டு என்ன சார் நீங்க வாட்டு தூங்குங்க. மறுநாள் காலையில வந்து அதை எடுத்து சிங்கில் ஊற்றிருங்க. இது ரெகுலரா எந்த ஒரு மனுஷன் செய்கிறானோ அவனுக்கு இந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய மனநோய் தீரும். மனநோய் தீரும். டென்ஷனா இருக்கும், பிரச்சனையா இருக்கும். பிரச்சனையை உண்டு பண்ணி விடுவது ஒவ்வொரு நாளும் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கின்ற இடம் விருச்சிகம் தான். அப்ப இதை சால்வ் பண்ணுவதற்கு இதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக வந்து குளிர்ச்சியான கொஞ்ச நாள் வந்து ஒரு சின்ன குளிர்ச்சினாலும் நம்ம உடம்புல பாயும் போது அந்த சந்திரனுடைய பேலன்ஸ் ஆஃப் வியூ குறையும். பேலன்ஸ் ஆஃப் வியூ வந்து குறைஞ்சி நம்மளை சமநிலைப்படுத்தும், இல்லைன்னா டென்ஷன் ஆக்கி விட்டுரும். அதனால மனநோய் உள்ளவர்களும் மனநோய் இல்லாதவர்களும் உங்களுக்கு ஏதாவது ஒரு தீராத பிரச்சனை இருந்தாலும் அதற்கு அடிக்கடி கண்ணாடி டம்ளரில் வைத்து தண்ணீர் குடித்து இரவு படுக்கும் போது கண்ணாடி டம்ளரில் நல்லா தண்ணி ஊற்றி அதில் கல் உப்பு போட்டு உங்களுடைய கட்டிலுக்கு அடியில் வைங்க. சில பேர் என்ன செய்வாங்க, சார் பாயில் வச்சு தான் படுப்பேன் அப்படின்னு தலைமாட்டில் தள்ளி வச்சுக்கிடுங்க, கொட்டாத அளவுக்கு தள்ளி வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக என்ன சொல்றான்னா நம்மளுடைய நெகட்டிவை வந்து அது சரி பண்ணிடும். உப்பும் தண்ணீருக்கும் அவ்வளோ மரியாதை உண்டு. அதனாலதான் அந்த காலத்தில் அடிக்கடி கடலில் குளித்தார்கள், கடலில் குளித்தார்கள். இது பயங்கரமாக வேலை செய்யும். இது பரீட்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் குழந்தைகள் பிரச்சனைக்குரியவராக இருக்கிறார்கள், குழந்தைகள் பிரச்சனை பண்ணுகிறார்கள், காதலில் விழுந்து வந்து ஒரே பைத்தியமாக இருக்கிறார்கள், கணவர் வந்து தப்புத்தனம் பண்ணி கொண்டு இருக்கிறார், நைட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு வர்றாரு. இவர்களுக்கு பூரா வந்து அருமருந்து ஒரு கண்ணாடி டம்ளரில் வந்து என்ன சொன்னா தவறு பண்ணுகின்ற யாரையும் வந்து மனோநிலை பாதித்து தான் தவறு பண்ணுவான். வேணும்னு தவறு பண்ண மாட்டாங்க. இப்போ சாயந்தரம் வரைக்கும் பேசாம இருப்பான், அதுக்கடுத்து டாஸ்மார்க் ஓடுறவன் அப்படின்னா அவனுடைய மனோநிலையில் வந்து தன் நிலையை மறக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் வந்து இருக்குது. பெண்களும் அப்படித்தான், ஆண்களும் அப்படித்தான். குழந்தைகள் என்ன தவறு பண்ணாலும் படிக்க மாட்டேன்னு சொன்னாலும் ஒரே பிடிவாதமாக இருந்தாலும் ஒன்றுமே சொல்ல வேண்டாம். இறை சக்தி என்பது தண்ணீரிலும் உப்பிலும் இருக்கிறது என்பதை நான் நன்றாக உணர்ந்ததுனால்தான் இந்த வீடியோவை இவ்வளவு நீளம் இழுத்து போடுறேன். எல்லாரும் உப்பை தலைமாட்டு கட்டு வச்சு படு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமே அப்படின்னா அது எந்த மாதிரி பாதிக்கும்? சந்திரன் தானே பிரச்சனைக்குரியவன். அந்த சந்திரன் தான் பிரச்சனைக்குரியவன் என்று சொல்லும் போது அவன் ஒவ்வொரு கட்டத்திற்கும் எந்த எந்த இடத்தில் நேசமாகிறான் அப்படிங்கிறத நீங்க சிந்தனை பண்ணணும். அப்ப அந்த இடம் தான் நமக்கு பாதிக்கும்.
அப்ப நாம் இதை சரியாக செயல்படுத்தினோம் என்று சொன்னால் சின்ன வேலை, காசும் பணமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது, பிரச்சனை கிடையாது, எதுவும் செலவழிக்க வேண்டியது. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும், அது தீரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.